ஹை ஃப்ரெண்ட்ஸ், சந்தியா ராகம் சீரியலில் சீனு கேரக்டரில் எல்லார் மனசுலேயும் ரொம்பவே சூப்பராக இடம் பிடிச்சிட்ருக்கிறாரு நம்ம சுர்ஜித். அவருக்கு இன்றைக்கி பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு டீம் மெம்பர்ஸ் சந்தியா ராகம்லேருந்து நம்ம மாயா எல்லாருமே விஷ் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் நிறைய ஃபேன்ஸுமே அவருக்கு வந்து விஷஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் தொடர்ந்து கண்டினியூஸாக உங்களுக்கு இதில் காத்துட்ருக்கு. ஃபர்ஸ்ட் மாயா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து நம்ம சீனுவோட பிக்சர் எடுத்ததை வச்சு wish you a very happy birthday actor Sujith, have a wonderful career ahead அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி அவங்களுக்கு விஷஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் நிறைய டீம் மெம்பர்ஸுமே அவங்களுக்கு வந்து விஷஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ஃபேன்ஸ் என்னெல்லாம் அவருக்கு விஷ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டினியூஸாக பாருங்கள்.
Happy birthday Sujith bro.
Wish you many more happy returns of the day Sujith அண்ணா. எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும். இன்னும் மூவிலாம் பண்ணி எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. Stay happy forever.
Happy birthday அண்ணா. நீங்கள் லைஃப் லாங் ஹாப்பியாக இருக்கணும். அடுத்தடுத்து வர அவார்ட் ஃபங்க்ஷனில் நீங்கள் தான் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஆல் the very best Anna. Once again happy wish you many more happy returns of the day Anna.
Happy birthday Seenu அண்ணே.
Hi Anna, wish you many more happy returns of the day. Sandhya Ragam serial வேறு லெவலில் மாஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கணும் அண்ணா. ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கணும். ஒன்ஸ் அகெயின் ஹாப்பி பர்த்டே அண்ணா. இதே மாதிரி நீங்கள் அதிகமாக அச்சீவ்மெண்ட்ஸும் வாங்கணும். ஜீ தமிழில் ஒரு பெஸ்ட் ஆக்டராகவும் ஆகணும்.
Happy birthday Anna.
Happy birthday Anna.
Wish you many more happy returns of the day.
Hi hero, wish many more happy returns of the day. ஹாப்பியாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. உங்கள் ஸ்மைல் தான் உங்களுக்கு ரொம்ப அழகு. உங்கள் லைஃப்பில் இன்னும் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். பர்சனலாக இருக்கட்டும், இல்லைன்னா ப்ரொஃபஷ்னலாக இருக்கட்டும், ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பிஸ்டாக.